அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பொதுவாக வந்து கார்த்திகை மாதத்தின் முதல் திங்கக்கிழமைங்க. இந்த நாளை வந்து வந்து நம்ம சிவபெருமானை வழிபடும் போது நமக்கு சகல வித நன்மைகளும் உண்டாகும். இதை சோமவார விரதம்னு சொல்லுவாங்க. இந்த வ அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் வேண்டியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்போ பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை இது பண்ணலாம். வேலைவாய்ப்பு வேணுங்கிறவங்க, அப்புறம் வந்து நல்ல படிப்பு வேணுங்கிறவங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவை இருக்கோ அந்த தேவையை மனசில் நினச்சிட்டு நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும்போது இதில் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் இருக்க சிவபெருமான் படம் இருந்ததுன்னா அந்த படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு சந்தனமெல்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச வில்வ மாலை வாங்கி போடுங்க. அதே மாதிரி சரி படம் இல்லை எங்கிட்ட எங்கிட்ட வந்து சிவலிங்கம் தான் இருக்குது அப்படின்னா அந்த லிங்கத்தை எடுத்து அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பொருள் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணி அந்த லிங்கத்தை நல்லா தொடச்சி முடிஞ்சால் பால், தயிர், நெய் என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த ப லிங்கத்தை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சந்தனமெல்லாம் வச்சுட்டு அதுக்கு ஒரு வில்வ மாலை வாங்கி போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கு எடுத்துக்கோங்க புதியதாக. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் அஞ்சு பக்கம் அஞ்சு இதாக ஒத்தப்படையில் வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு பஞ்சு திரி இட்டு நெய் தீபம் ஏற்றி பின்ன அவருக்கு பிரசாதமாக நீங்கள் வைக்க வேண்டியது என்னென்னா, சர்க்கரை பொங்கல் முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல் வைங்க. ஒன்றுமே முடியல அப்படின்னா ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு இதை மாத்திரம் வச்சு ஒரு கிளாஸ் பாலில் சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி போட்டு வச்சுருங்க நெய்வேத்தியமாக. பின்ன தூப தீபம்லாம் காட்டி மனசார வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது மூணு நேரமும் நீங்கள் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். மேற்கொள்ளும்போது நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். சரி எனக்கு உடல்நிலை எப்படி இருக்குது, எனக்கு விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க பால் பழம் மாத்திரம் எடுத்துகிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். பகல் பூரா உறங்க இந்த உறங்காமல் நீங்கள் வந்து ஒரு நோட்டு எடுத்து ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா நூற்றி எட்டு தடவை அவருடைய போற்றியை எழுதி சிவனுடைய பாடல்கள் கேளுங்க. இப்படி கே அவரே நினச்சி நம்ம மனசில் என்ன வேண்டுதல் வைக்கமோ, ஒரு சொந்த வீடு வாங்கணும், என்ன வேணாலும் சரி, இந்த நாளில் இந்த சோமவாரத்தில் நம்ம விரதம் இருந்து நம்ம வந்து சிவபெருமானை வேண்டும் போது நமக்கு சகல வித நன்மைகளும் கிடைக்குங்க. பொதுவாக வந்து இந்த வந்து சோம அப்படிங்கும்போது இது சந்திரனுடையதுன்னு சொல்லுவாங்க. சந்திரன் வந்து சிவபெருமானுடைய தலையில தான் அவர் குடிகொண்டு இருக்கார். அப்போ அந்த இந்த இடத்துல நம்ம சிவபெருமானும் சந்திரனையும் சேர்ந்து வழிபடுதாங்க. ஒரு ஜாதகத்தை பொறுத்த மட்டும் நம்ம சந்திரன் வந்து நல்ல முறையில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எல்லா மனநிலையும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி வழிபாடை செஞ்சுட்டு பகல் பூரா நீங்கள் வந்து உறங்காமல் சிவனுடைய நாமத்தை சொல்லிட்டு சாயந்தரம் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் போய் அங்கே அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வில்வ மாலை முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஒரு தாமரைப்பூ கூட வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அங்கே மனசார வேண்டிட்டு பின்ன வீட்டுக்கு வந்துட்டு தான் நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கிடணும். அப்படி சாயந்தரம் பக்கத்தில் கோயிலுக்கு போக முடியலன்னா நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூம்லேயே பின்னையும் சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு, சாயந்தரமும் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கிடுங்க. இப்படி தொடர் இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற திங்கக்கிழமையில நாலு திங்கக்கிழமை அஞ்சு திங்கக்கிழமை வருதுங்க. அதில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது உங்களுக்கு நினச்ச விஷயம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. கூடுதலாக நீங்கள் ரெண்டு பேருக்கு இன்றைக்கி முடிஞ்சால் தயிர் சாதம் நீங்கள் வந்து அன்னதானம் கொடுங்க. தயிர் சாதம் கொடுக்கறதுனால நமக்கு அதுலேயும் ஒரு சிறப்பு உண்டுங்க. அது மாத்திரம் இல்லை, அன்னதானங்கிறது பெரிய ஒரு புண்ணியமான விஷயம். அதையும் முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் சிவபெருமான்ட்ட உங்களுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறிட்டுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.